வணக்கம். உங்களுக்கான இந்த பிரத்யேக அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ம், ஒரு முக்கியமான அதிகாரத்தை பார்க்க போறோம். இன்னாசெய்யாமை.
ஆமாங்க, இந்த அதிகாரத்தோட குறள்களும் அதோட தற்கால பார்வைகளும் தான் நமக்கு இப்போதைக்கு ஆதாரம். இதோட சாராம்சத்தை உங்களுக்காக எடுத்து சொல்லி அதோட முக்கியத்துவத்தை அலசுறது தான் நம்ம நோக்கம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். முதல் கருத்து ரொம்ப அடிப்படையான ஒண்ணு. எந்த உயிருக்கும் எப்போதுமே தீங்கு செய்யக்கூடாது. இது வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம் மாதிரி தோணுது இல்லையா?
ஆமா, ஆனா இதுல ஒரு ஆழம் இருக்கு. அதாவது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, யாருக்கும்னு வள்ளுவர் சொல்றது அது வெறும் மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும் சொல்றாங்க. இது வந்து ஒரு முழுமையான தடுப்பு. அகிம்சைங்கிற பெரிய விஷயத்தோட இது ரொம்ப நெருக்கமானது.
சரிதான். உலக அளவுலயும் இது ஒரு முக்கியமான அறநெறியா பார்க்கப்படுது.
நல்லிணக்கத்துக்கும் சரி, இதுதான் முதல் படி.
முதல் படி சரி. ஆனா அடுத்ததா வர்ற கருத்து அங்கதான் விஷயம் கொஞ்சம் ம், சிக்கலாகுது இல்லையா? இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
ஆமா,
அதாவது நமக்கு கெடுதல் செஞ்சவங்களை தண்டிக்கிறதுக்கு பதிலா அவங்க வெக்கப்படுற மாதிரி நாம நல்லது செஞ்சுட்டு அதை மறந்துடணும்னு சொல்றாரு. இது இது எப்படி சாத்தியம் நடைமுறையில? ஒரு பெரிய அநீதி நடக்கும்போது கூட வா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான சவாலான ஒரு கேள்விதான். இத கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது பழிவாங்கல தவிர்க்கிறது மட்டுமில்ல, இது வந்து சாதாரணமா மன்னிக்கிறதையும் தாண்டி ஒரு படி மேல போகுது.
ம்.
நமக்கு கெடுதல் செஞ்சவருக்கு அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய நன்மைய செய்ய சொல்லுது. அது மட்டும் இல்லாம அவர் செஞ்ச அந்த தீங்கியும் நாம செஞ்ச அந்த நன்மையும் கூட மறந்துடணும்னு சொல்றாரு.
ஓ, அந்த நன்மையும் மறக்கணுமா? ஏன் அப்படி?
அது ஒரு நல்ல கேள்வி. ஒருவேளை நாம நல்லது செஞ்சோங்கிற கர்வமோ இல்ல பதிலுக்கு எதையாவது எதிர்பார்க்கிற எண்ணமோ வந்துடக்கூடாதுன்னு இருக்கலாம். அந்த செயலோட தூய்மை அப்போதான் பாதுகாக்கப்படும்.
அப்போ இது ஒரு மாதிரி மன அமைதிக்காக, மன விடுதலைக்காகன்னு சொல்லலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த கெட்ட நிகழ்வோட நினைவும் சரி, நாம நல்லது செஞ்சோங்கிற பெருமிதமும் சரி, மனசுல தங்காம அந்த சம்பவத்துல இருந்து முழுசா விடுபடுறது. அந்த நெகட்டிவ் சைக்கிள் இருக்குல்ல, அந்த பகை உணர்வு சங்கிலி, அத உடைக்கிறதுக்கான ஒரு வழி இது.
சரிதான். ஆனா இது ஒரு உயர்ந்த நிலைங்கிறது புரியுது.
ஆமா, இது ஒரு உயர்ந்த அறநெறி நிலைதான், சந்தேகமே இல்ல. ஆனா இது இன்னொரு கேள்வியும் எழுப்புது. அதாவது இன்னைக்கு இருக்கிற உலகத்துல சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய எதிர்வினைகள் வருது. இந்த மாதிரி ஒரு உயர்ந்த இலக்கை அடையிறது எவ்ளோ தூரம் நடைமுறை சாத்தியம்? இது தனிப்பட்ட முயற்சி மட்டும் போதுமா, இல்ல சமூகமாவே இத புரிஞ்சுக்கணுமா?
ம். அப்போ இந்த உரையாடல்ல இருந்து உங்களுக்காக நாம புரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு முக்கிய விஷயங்கள். ஒன்னு, எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காதீங்க, செய்யாதீங்க. இது அடிப்படை. ரெண்டாவது, ஒருவேளை நமக்கு யாராவது தீங்கு செஞ்சிட்டா கூட கோபத்தையும் பழிவாங்கலையும் தாண்டி அவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நடந்ததை மொத்தமா மனசுல இருந்து எடுத்துடணும். இந்த ரெண்டு கொள்கையும் உங்களோட அன்றாட வாழ்க்கையில உங்க உறவுகள்ல எப்படி வேலை செய்யும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ஆமா, அ, சுருக்கமா சொல்லணும்னா இன்னா செய்யாமைங்கிறது தீங்கு செய்யாம இருக்கிறது, அப்புறம் தீமைக்கு நன்மையால பதில் சொல்லி அத மறக்கிறது. இதுதான் அதோட சாரம். இது வெறும் சட்டமா இல்லாம மன அமைதிக்கும் சமூக ஒற்றுமைக்குமான ஒரு வழியா வள்ளுவர் காட்டுறாரு.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த திருக்குறள் சொல்ற நெறிகளை உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? தீமைக்கு நன்மை செய்யறதுங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு கற்பனையா, இல்ல நிஜமான மன அமைதிக்கு அதுதான் வழியா? இத பத்தி நீங்க ஆழமா யோசிக்கிறதுக்கு இந்த கலந்துரையாடல் தூண்டுதலா இருந்திருக்கும்னு நம்புறோம். எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு மிக்க நன்றி.